ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் எழுபத்தி ஆறாவது நாமாவளியாக ஓம் ஈஷணாத்ரய வர்ஜிதாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி மூன்று வித ஆசைகளாலும் பாதிக்கப்படாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அது என்ன மூன்று விதமான ஆசைகள் அப்படின்னா, பொன்னாசை, பெண் ஆசை, பொருள் ஆசை, இதெல்லாம் இருக்கு இல்லையா? அது மாதிரி ஆசைகள் பல்வேறு விதமாக இருக்குது. அப்படி இந்த ஆசைகளால் வரக்கூடிய துன்பங்கள் ஜீவனை கொண்டு, அந்த ஆத்மாவை கொண்டு, பரமாத்மாவுக்கு கிடையாது. ஏன்னா அவர் பற்றற்றவர். அப்படி அந்த இறைவனுடைய தன்மையை சொல்கிறதால மனிதனுடைய தன்மை எப்படி அதிலிருந்து விலகுவதற்கான ஞானம் ஏற்படக்கூடிய தன்மையை இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. அப்படி மூன்று விதமான ஆசைகள், இதை தான் கந்தர் அனுபூதியில் அழகாக சொல்லுவார். மா ஏழு ஜனனம் கெட மாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே அப்படின்னு வர்ணிப்பார். அதாவது பெரிய ஏழு பிறப்பு இருக்கும் ஒவ்வொரு உயிருக்கும். அப்படி ஏழு விதமான பிறப்புக்கும் ஆதாரமாக இறைவன் இருக்கார். அந்த ஜீவன் இந்த ஏழு பிறப்பை எடுக்கிறது. என்ன அப்படின்னா, தேவர், மனிதர், விலங்கு, பறவை, ஊர்வன, நீர் வாழ்வன, தாவரம், இதெல்லாம் ஏழு விதமான பிறப்புகள். இந்த பிறப்பு எடுக்கிறதுக்கு இந்த ஜீவன் எத்தனையோ பிறப்பெடுத்து அரிதான மானிட பிறப்பு கிடைக்கிறது. அப்படி இந்த மானிட பிறப்பு மாதிரியே பிறக்கக்கூடிய இந்த லோகத்தில் எத்தனை ஜீவராசிகள் இருக்குது அப்படின்னா எண்பத்தி நான்கு லட்சம். அப்படி அதை தான் தேவர்கள் பதினோரு லட்சம் இருக்காலாம். அதாவது பதினோரு லட்ச கரு வேறுபாடு, ஒரே மாதிரி கிடையாது. ஒத்தொத்தாளுக்கும் ஒரு குணம், அந்த பரம்பரைன்னு சொல்கிறாலே அது மாதிரி. மனிதர்கள் ஒன்பது லட்சம் கரு வேறுபாடு, விலங்கு பத்து லட்சம், பறவை பத்து லட்சம், ஊர்வன பதினஞ்சு லட்சம், நீர் வாழ்வன பத்து லட்சம், தாவரம் பத்தொம்போது லட்சம் கரு வேறுபாடுகளோடு இந்த பூமியில் இந்த ஆத்மா பிறப்பெடுக்கிறது. அப்படி அதை தான் ஞானசம்பந்தர் அழகாக சொல்வார், உரை சேரும் எண்பத்தி நான்கு நூறு ஆயிரமாம் யோனிபேதம் நிறசேரப் படைத்த அவற்றின் உயிர்க்கு உயிராய் ஆங்காங்கே நின்றான் அப்படின்னு ஞானசம்பந்தர் பாடலில் சொல்லுவார். அப்படி இந்த பிறப்பு எடுத்த இந்த ஜீவன் அரிதான மானிட பிறப்பு எடுக்கிறது. அந்த மானிட பிறப்பும் அந்த மாயையால் என்ன ஆகுது அப்படின்னா தனேஷனை, தாரேஷனை, புத்திரேஷனைன்னு மூன்று விதமானது. அதாவது செல்வத்தின் மீது, தாரம் மனைவி மக்கள் மீது, இந்த மூன்று விதமான ஆசைகளும் வந்துட்டே இருக்கும். அதுக்கு முடிவே இருக்காது. அப்படி அது முடியும் பொழுதுதான் மேலான இறை ஞானமானது வெளிப்படும். இந்த அனுபூதியை தான் சொல்கிறார். அப்படி பிறவிக்கெல்லாம் வித்தாகிய இருக்கக்கூடிய அந்த ஆசையை விட்டு அனுபூதி பெறுவதற்கு உன்னுடைய அனுகிரகம் வேண்டும் அப்படின்னு முருகப்பெருமான்கிட்ட கேட்குறார். அந்த லலிதா சகஸ்ரநாமத்தில் கூட அழகான ஈஷனாத்ரய வர்ஜிதாகியைன்னு மகான்ற நாமாவளி வரும். அப்படி முருகப்பெருமான் பொன்னாசை, பெண்ணாசை, பொருளாசை ஆகிய மூன்று ஆசைகளினாலும் பாதிக்கப்படாமல் இருக்கக்கூடியவர் அவர். அவர் அந்த பாக்கியத்தை நமக்கு கொடுப்பார். அப்பேற்பட்டவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது இந்த நாமாவளி. ஓம் ஈஷனாத்ரய வர்ஜிதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.